அதனைத் தொடர்ந்து நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு குழந்தை பிறந்தால் தங்க குழந்தைகள் திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. அந்த தங்க குழந்தைகள் திட்டத்தில் நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர் சௌரிநாதன் அவர்கள் குடும்பத்தை அன்புடன் அழைக்கிறோம். உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு உயர்திரு சுந்தர் மோகன் ஐயா அவர்கள் திருக்கரங்களால் 2 கிராம் கோல்டு சௌரிநாதன் உறுப்பினர் அவர்கள் குடும்பத்திற்கு வழங்கப்படும். நன்றி ஐயா. அதனைத் தொடர்ந்து நம்முடைய சங்கத்தின் சார்பாக உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு உயர்திரு சுந்தர்மோகன் ஐயா அவர்களுக்கு நம் அனைவரின் நினைவு என்றும் மறக்கக்கூடாது என்று நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அது நம்முடைய சங்கத்தின் தலைவர் கிருஷ்ணகுமார் அவர்கள் வழங்குவார். அதனைத் தொடர்ந்து நம்முடைய அழைப்பை ஏற்று உண்மையில சொல்ல போனால் இன்னும் பெயில் ஆர்டர்லாம் கையெழுத்து போடல ஐயா, நமக்கோசம் வந்திருக்காரு. அதுக்கு கொஞ்சம் கேட்டுட்டேன் நான், அதனால் ஐயா கிட்ட சொல்லிக்கிறேன், இங்கே இருக்கிறவங்ககிட்டயும் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம எவ்வளோ விரைவாக வந்து நம்ம ஐயா இங்கேருந்து நம்மளுடைய அன்பிலிருந்து பிரித்து அனுப்புகிறோமோ நம்ம அனுப்பிச்சி விடணும். அதுக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்கணும். உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு உயர்திரு சுந்தர் மோகன் ஐயா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கிறோம்.
நான் ரொம்ப நேரம் பேச மாட்டேன். எல்லாருக்கும் முதல்ல மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த அழகாக கவிதை பாடினவங்களுக்கும் திருக்குறள் பற்றி சொல்லி அப்புறம் நீங்களாம் நல்லா பாட்டு பாடுறதுக்கும் அவங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த கோலத்தை அழகாக கொடுத்துட்டீங்க. 3 குரூப்புமே ரொம்ப நல்லா இருந்தது. யூஸ்வலாக டெசிஷன் நான் ஃபாஸ்ட்டாக எடுப்பேன், இது எடுக்க முடியல. Anyway, I have taken a decision. அது உங்கள் தலைவர்கிட்ட சொல்கிறேன்.
ஐயா என்கிட்ட சொல்லாதீங்க.
இப்போ கூட சொல்லிடுங்க
நான் உங்ககிட்ட எல்லாம் வாழ்த்து சொல்லிட்டேன் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்ன்ட்டு. பட் இது வந்து என்னை கேட்டிங்கன்னா எல்லா தினமும் மகளிர் தினம் இனிமேல் இருக்கு. இது எப்போ ஆரம்பிச்சதுன்னா, நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மகளிர்லாம் வராத காலகட்டத்தில் இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் மகளிருக்குன்றதுனால ஒரு தினத்தை வச்சுருந்தாங்க. நான் வந்து ஒரு ப்ராசிக்யூட்டர்ஸ் கான்ஃபரன்ஸில் லெக்சர் கொடுக்கறதுக்கு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா 66% மகளிர் தான். எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணது 66% மகளிர். ஸோ அங்கே வந்து நான் ஒரு ஜோக்காக சொல்லிட்டு வந்தேன், இனிமேல் வந்து மென்னுக்கு தான் ரிசர்வேஷன், லேடிஸ் கிடையாது, இனிமேல் மென்னுக்கு தான் ரிசர்வேஷன் தேவை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். அதே போல் இந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்ஸ்க்கும் நான் போய் கிளாஸ் எடுக்கிறேன். அங்கேயும் பார்த்தீங்கன்னா இதே போல் தான் 70% லேடிஸ் எக்ஸாம் எழுதுனா. இன்னும் ஒரு 10-15 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹைகோர்ட்லேயே உங்களுக்கு வந்து மோர் தென் 50% டெஃபினெட்லாக லேடிஸ் இருப்பாங்க ஆஸ் ஜட்ஜஸ். நான் ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கிற சமயத்தில் ஒரே ஒரு நீதிபதி தான் ஜஸ்டிஸ் பத்மினி ஜோசப். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜஸ்டிஸ் பத்மினி ஜோசப் மட்டும்தான் ஒரே ஒரு பெண் நீதிபதி. அதுலேருந்து நம்ம வந்து இப்போ நம்ம come a long way. So எல்லா தினமும் மகளிர் தினம். Have all the best to all of you. இங்கேயே நான் 110 உறுப்பினர், எனக்கு I cannot imagine. நான் வந்து கிளார்க்னா மேல் கிளார்க்ஸ் தான் எனக்கு ஞாபகம். Lady of course very efficient lady clerks I know. அது இப்போ தான் 110 உறுப்பினர் ரெஜிஸ்டர்டுன்றது ஒரு it's amazing thing. All the best to all of you. Do well.
ஐயா, ஒன்றும் முடியல ஐயா.
சரி,
உங்களுடைய அலுவலகத்துடைய வழக்கறிஞர் குமாஸ்தா பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
என்னோட இவங்களோட பிரதர் இருந்தார் என்கிட்ட. இவங்களோட ரொம்ப நாள் இருந்தார் அவர்கிட்ட. சேகர் வரலையா இன்னைக்கு அவர்? சரி, மகளிர் தினம். அவர் வந்து he was working a company. அவருக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. அவர் எப்படி ஆரம்பிச்சாருன்றத சொல்கிறேன், அப்புறம் எப்படி பெரிய கிளார்க் ஆகிட்டாருன்றதையும் சொல்கிறேன். ஒரு டேட் போய் பார்த்துட்டு வர சொன்னேன், சிட்டி சிவில் கோர்ட்டில் போய் பார்த்துட்டு வாங்க. திருப்பி வந்தார். வந்துட்டு மேலே ஒருத்தர் உட்காந்துருக்கார், அவர்கிட்ட கேட்கணுமான்னாரு. அப்படி ஆரம்பித்தவர் பெரிய கிளார்க் ஆகி நல்லா பண்ணிட்டு இருக்கார் இல்லையா? இப்போ இருக்கார், பண்ணுறாருல. நான் இப்போ நல்லா பண்ணிட்டு இருக்காரு. I'm very happy for it. So அது அவர்கிட்ட தான், அவர் தான் என்கிட்ட முதல்ல இருந்தார். அது எங்களுக்கு கிரிமினல் சைடில் இருந்ததுனால ஜூனியர்ஸே பார்த்துப்பாங்க ஃபைல். அதனால எனக்கு 2-3 சின்ன பசங்க அதுக்கப்புறம் வந்தாங்க. பட் மெயினாக எனக்கு ஜூனியர்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
இவங்கள எனக்கு நல்லா தெரியும். இவங்க வந்து எங்கள் சேம்பரில் இருந்தாங்க, மிஸ்டர் கார்த்திகேயன்ட்ட இருந்தாங்க.
அடுத்தது ஐயா, அதாவது வழக்கறிஞர் குமாஸ்தா அந்த தொழிலில் இருக்கும்போது உங்களுக்கு ஆத்திரமூட்டமாக ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு நினைவு.
ஆளே மாற்றிடுவாங்க, பெட்ஷீட் ஆளை மாற்றிடுவாங்க, நம்மளை கையெழுத்து சேர்த்து போட்டுருவாங்க. நான் என் வக்காலத்தில் என் கையெழுத்து போடுறதே இல்லை.
மறக்க முடியாத ஒரு அனுபவம் ஐயா. எப்பா இவனை மாதிரி யாருமே வேலை செய்ய முடியாதுடா, நல்ல வேலை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உங்க குமாஸ்தா பத்தி ஒரு சில வார்த்தைகள்
அதாவது ஒரு கல்கத்தாலேருந்து ஒரு நண்பர் வந்தார் கேஸ் ஃபைலிங். நைட்டு 10 மணிக்கு லேண்டிங். அவர் ஒரு டிராஃப்ட் எடுத்துகிட்டு வந்துட்டார். அந்த டிராஃப்ட் வந்து கல்கத்தா ஹைகோர்ட்டுக்கு உரிய டிராஃப்ட், நம்ம ஃபார்மேட்டில் இல்லை. அதை வந்து அடுத்த நாள் வந்து மென்ஷன் பண்ணுறாரு சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்சில். அதுக்கு அடுத்த நாள் வரணும், மென்ஷன் பண்ணி வந்துட்டார். ஃபார்மேட்டில் இல்லை, டைப் அடிக்கணும், நம்பர் பண்ணிட்டேன். பட் அதுக்குள்ளேயே அவர் அந்த ஏஇலாம் பார்த்து அதை நம்பர் பண்ண வச்சு அதனால் எனக்கு பல கேஸ் வந்தது. அது ஒரு கிளார்க்கால் ஒரு வக்கீலுக்கு எப்படி ஒரு கேஸ் இம்ப்ரூவ் ஆகுன்றது ஒரு எக்ஸாம்பிள். நிறைய நிறைய வக்கீலுங்க வந்து ஃபேமஸ் ஆனது கிளார்க்கு தான் காரணம். I'm not exaggerate, I can say நிறைய ஆஃபீஸர்ஸு, பட் இப்போது நேம் பண்ண வேண்டாம். நிறைய ஆஃபீஸர்ஸ் கிளார்க்னாலே நல்ல ஒர்க் வந்தது. ஸோ உங்கள் ரோல் வந்து ரொம்ப மேஜர் ரோல். நம்பரிங், டைமுக்கு கொண்டு வர்றது, ஆர்டர் டைமுக்கு வாங்குறது, it is a major role. So all of you are doing a great job and do well.
ஐயா. இப்ப இருக்கிற வக்கீல் குமாஸ்தாக்களுக்கு ஐயாவுடைய அறிவுரை.
ஆனஸ்டாக இருங்க, பி எஃபிஷியன்ட். ஆனஸ்டி அல்டிமேட்லி நான் பார்த்துட்டேன். ஷார்ட்கட் மெத்தடில் ஒன்றும் ஒர்க் ஆகாது. நான் ஷார்ட்கட் மட்டும் பண்ண பசங்கள்லாம் இருந்தாங்க, ஒரு 5 இயர்ஸ் இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. 5 இயர்ஸ்க்கு அப்புறம் காணாமல் போயிடுவாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணி கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். You will and எல்லாரும் படிங்க, வக்கீலுக்கு படிங்க.
பெண்கள் குமாஸ்தாக்கு நீங்க ஸ்பெஷலா என்ன சொல்றீங்க?
They are also doing extreme well. அவங்களுக்கு ஒன்றுமே சொல்ல தேவை, நல்லா பண்ணுவாங்க.
நன்றி ஐயா.
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து C team, second prize வந்து A team, third prize B team.